அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மனதை களவாடிய காதல் பொழுதுகள் ஆரம்பமாகின்றது. காதல் பொழுதுகள் அரியதொரு பொக்கிசம். அது காதலர்களுக்கு மட்டுமே புரியும். காதலின் முதல் செய்தியாக love morning, very love morning Manju. ஒரு இதயத்தில் காதல் பிறக்கும் போதே கூடவே அக்கறையும் சேர்ந்து பிறந்து விடுகிறது. அலுவலகத்தில் இருக்கும் மகியிடம் வழக்கம்போல் இருவரும் சிக்னலில் சந்தித்துக் கொள்கிறார்கள். இருவரும் செய்தியில் பேசிக் கொள்கிறார்கள். What's the reason for your love? Is it just sympathy Manju? Manju பதில் பதிவிடுகிறாள். No Magi, it's not like that. What else is it Manju? Magi கேட்க, some adjustments and understanding Magi. Oh God, I am lucky indeed. I feel the same lucky too Magi. அழகான காதல் நாட்கள். காதல் நாட்களில் காதல் மட்டுமே கண்களுக்கு தெரியும். ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்வதே காதலில் அலாதி இன்பம். சேர்ந்து பயணிப்பது இன்னும் இன்பம். காதலில் மட்டுமே தனிமை என்கின்ற உலகம் உள்ளது. இங்கு காதலர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் கவிதை வருகிறது. விடியாத பொழுது. விலகாத தனிமை. நகராத கடிகாரம். பசிக்காத வயிறு. பிடிக்காத நான்.
பிடித்த நீ. சீ போடா. எல்லாமே உன் காதலால் தான். Very nice to read that Manju. மகியின் செய்தி வருகிறது. I like that poem Magi, as it reflects my current situation nicely. Even I feel the same way me Manju. மகியும் மஞ்சுவும் தேநீர் விடுதியில் இருக்க, அவர்களைப் போலவே மிக நெருக்கமாக இரண்டு தேநீர் கோப்பைகள். காதலும் ஒரு வகையில் தேநீர்தான். காதலில் அறிமுகமாகட்டும் அல்லது காதலை தொடங்கி வைப்பதாகட்டும், அதையும் தாண்டி காதலில் இனிமையான சந்திப்பாகட்டும், அனைத்திலுமே தேநீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. காதலில் மட்டுமே எல்லா சந்திப்புகளும் மிக முக்கியமான பதிவாகி போகிறது. அவைகள் கவிதைகளாகவும் மாறிவிடுகிறது. மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் கவிதை வருகிறது. கடைசி சொட்டு வரை விட்டு வைக்க மனமில்லை. காதலை பகிர்ந்தபடியே உன்னுடன் சேர்ந்து தேநீர் அருந்தும் தருணங்களில் மட்டும். கவிதையை சுவைத்துவிட்டு பதிலை பதிவிடுகிறான் Magi. Same feelings here too Manju. Manju பதிலை பதிவிடுகிறாள். This is my first such experience Magi. When were you born Manju? Suspense Magi. I will find out Manju. When is your first day Magi? That is secret Manju. பிறந்த நாள் இல்லாத காதல் உண்டா? மகியின் பிறந்த நாள் இன்று. மஞ்சுவுக்கு செய்தி அனுப்புகின்றான் மகி. மகியின் செய்தியை பார்க்கின்றாள் மஞ்சு. மஞ்சுவிடமிருந்து பதில் வரவில்லை.
வழக்கம்போல் நாளிதழை எடுக்க அருகில் பரிசு பார்சல். வியப்புடன் எடுத்து பார்க்கின்றான். யார் வைத்தது என்று மகி திரும்பி பார்க்க மஞ்சு நின்றிருக்க. Thank you. எப்படி கண்டுபிடிச்ச? உன்னோட ஐடி கார்டு வச்சு தான். நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சேன், நீ கொடுத்துட்ட. மஞ்சு மோதிரம் அணிவிக்க மகியும் அவளுக்கு மோதிரம் அணிவிக்கின்றான். இது என் அன்போட அடையாளம் மஞ்சு. அன்பு காட்ட யாருமே இல்லை என்று தினமும் அழுவேன் மகி. இப்போ நீ கிடைச்சிட்ட. உன் அன்பு என் அழுகையவே மாற்றிடுச்சு மஞ்சு. உன்னோட அன்பை மிஸ் பண்ணவே மாட்டேன் மகி. நாம் ரெண்டு பேருமே அந்த சிக்னலுக்கு தான் நன்றி சொல்லணும் மஞ்சு. ஆமாம் மகி. மஞ்சு தேநீர் தயாரிக்கின்றாள். இருவரும் இருக்கையில் அமர்ந்து தேநீர் பருகுகிறார்கள். எப்போ மஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம்? என்னோட பர்த்டே முடிஞ்சு பண்ணிக்கலாம் மகி. எப்போ உன்னோட பர்த்டே? சஸ்பென்ஸ். அப்போ நம்ம கல்யாணம்? அது உறுதி. நன்றி மஞ்சு. மஞ்சு சின்னதாய் சிரிக்கின்றாள். இன்னைக்கு விருந்து என்னோட வீட்டில் தான். ரொம்பவே மகிழ்ச்சி. மகியும் மஞ்சுவும் வெளியில் வந்திருந்தார்கள். மஞ்சுவின் முகத்தில் விரக்தி. என்னாச்சு மஞ்சு? மகி சைகையில் கேட்கிறான். ஒரு கனவு மகி. என்ன கனவு? நான் செத்து போகிற மாதிரி. நம்புறியா மஞ்சு? தெரியல மகி. நம்ம ரெண்டு பேருக்குமே ஆயுசு அதிகம். நீ நம்புறியா மகி? சொல்லுவாங்க. மகியை பார்க்கின்றாள் மஞ்சு. ஒருவேளை நான் செத்துட்டா என்ன செய்வ மகி? நானும் செத்துடுவேன் மஞ்சு. அதே வேகத்தில் சொன்னான் மகி. ஏன் எனக்காக வாழ மாட்டியா? என் வாழ்க்கையே நீதான் மஞ்சு. மகியை பரிவுடன் பார்த்தாள் மஞ்சு. அதிர்ஷ்ட மாதிரி உன்னோட லவ் மகி. ஆனால் எனக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மகி. ஆனால் கிடைச்சிருச்சு. அதனால் காதல்னா என்னன்னு தெரியல மகி. ஆனால் வந்துடுச்சு. காதல்னா என்னன்னு வந்ததுக்கப்புறம் தான் மஞ்சு தெரியும். என்ன சொல்கிற மகி? நீ எனக்காக என்ன பண்ணுவ மஞ்சு? என் உயிரையும் கொடுப்ப மகி. இப்போ சொன்னியே ஒரு வார்த்தை, அதுதான் மஞ்சு காதல்.
நீ என்ன பண்ணுவ மகி? என்கிட்டையும் கொடுக்கறதுக்கு உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லை மஞ்சு. மகி, உன்னை காதலிச்சுட்டே இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும், உன் கூட ஓடி பிடிச்சி விளையாடணும், உன் கை பிடிச்சிக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றி வரணும். எல்லாத்துக்கும் மேலே உனக்கு ஒரு அம்மாவாக இருக்கணும் மகி. நீ நினைக்கிற எல்லாமே நடக்கும் மஞ்சு. அக்டோபர் 9 அதிகாலை. மஞ்சு அலைபேசியை பார்க்க மகியின் செய்தி. Happy birthday dear. வியந்து போகிறாள் Manju. Thanks Magi. How did you know? Your biodata kept in your office. மஞ்சுவின் I love you சைகை வருகிறது. Manju starts and come to me please right now. Anything special Magi? That is suspense Manju. மகியின் வீட்டுக்கு கிளம்புகிறாள் மஞ்சு. மஞ்சுவுக்காக மகி காத்திருக்கின்றான். Where are you Manju? செய்தி அனுப்புகிறான். பதில் வரவில்லை. இப்போதும் பதில் வரவில்லை. மகி பயந்து போகின்றான். மஞ்சுவின் வீட்டுக்கு வந்து பார்க்க வீடு பூட்டி கிடக்கிறது. அலைபேசியை பார்க்கின்றான். இதய துடிப்பு அதிகமாகின்றது. என்னாச்சுன்னு தெரியலையே. எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் தவிக்கின்றான். அவ்வப்போது செய்தியும் அனுப்பி கொண்டிருந்தான். அதுவரை எந்த ஒரு பதிலும் வரவில்லை. கலங்கிய விழிகளுடன் சிக்னலிலேயே அமர்ந்து விட்டான். விடிந்ததும் செய்தி அனுப்பினான். எந்த ஒரு பதிலும் வரவில்லை. வழக்கமான சிக்னலில் இரவும் பகலும் மாறி மாறி மஞ்சுவுக்காக காத்திருந்தான். வீடே வெறிச்சோடி போனது. என்ன நடந்திருக்கும்? மகியால் யூகிக்க முடியவில்லை. வீடு, சிக்னல் என நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது. தன்னை மறந்து கால் போன போக்கில் நடக்கத் தொடங்கினான். சிக்னலிலேயே உறங்கத் தொடங்கினான்.
தேநீர் கோப்பைகளை பார்த்தபோது நினைவில் மஞ்சு தேநீர் பருகிய காட்சி. இருக்கைகளை பார்க்க மனசு கடுமையாக வலித்தது. உறக்கம் தொலைத்து தவியாய் தவித்தான். ஆனால் மனசு மட்டும் மஞ்சுவை தேடிக்கொண்டே இருந்தது. எப்படியும் மஞ்சு வந்துவிடுவாள் என்கிற பலமான நம்பிக்கை அவனுக்குள். அன்று மகியின் அலைபேசிக்கு உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு வரவேண்டும் என்று ஒரு செய்தி வர மகி இடிந்து போகின்றான். இதயம் துடிதுடிக்க வாடகை காரில் உடனடியாக கிளம்பினான். வாடகை கார் சிக்னலில் நிற்க மகி சிக்னலை அழுத்தமாக பார்க்கின்றான். நடந்தது என்ன? மனம் கொள்ளா மகிழ்ச்சியுடன் மகியின் வீட்டுக்கு மஞ்சு கிளம்ப மகி காத்திருக்கின்றான். வாடகை காரில் மகியின் வீட்டுக்கு வரும் வழியில் விபத்து ஏற்பட பலத்த அடிபட்டு மஞ்சு மயக்கமடைகிறாள். அவள் அலைபேசியை ஒருவன் திருடிச் செல்கிறான். ஆம்புலன்ஸ் வர உடல்கள் ஏற்றப்பட்டது. மருத்துவமனையில் மஞ்சுவுக்கு அவசர சிகிச்சை நடைபெற்றது. சிகிச்சை முடிய சுயநினைவின்றி படுக்கையில் கிடந்தாள் மஞ்சு. மருத்துவமனையில் உணர்வற்ற நிலையில் கிடந்தாள் மஞ்சு. எத்தனை எத்தனை கனவுகளுடன் மகியை பார்க்க கிளம்பினாள். இப்போது அசைவின்றி கிடக்கின்றாள். மனிதர்கள் நாம் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறு. இதுதான் வாழ்க்கை. மஞ்சு கண் விழிக்கின்றாள். மருத்துவரின் மூலம் தனது நிலைமையை தெரிந்து கொள்கிறாள். மகி தன்னை காணாமல் வேதனையில் துடித்துப் போயிருப்பான் என்பதை தெரிந்து மகியை நினைத்து அழுதாள் மஞ்சு. மருத்துவர்கள் மஞ்சுவை விசாரிக்க சைகை மொழியில் மகியின் அலைபேசி எண்களை மஞ்சு சொல்ல மருத்துவர் அதை குறித்து கொண்டார். மஞ்சுவின் நிலை கண்டு வருந்திய மருத்துவர் உடனடியாக மகிக்கு செய்தி அனுப்பினார்.
மகி எப்போது வருவான் என்று மனசு எதிர்பார்க்கத் தொடங்கியது. நடந்தது இதுதான். கனத்த இதயத்துடன் வாடகை காரில் வந்து கொண்டிருந்தான் மகி. மஞ்சுவோ மருத்துவமனையில் அழுது கொண்டிருந்தாள். மருத்துவர் சொன்னதை வைத்து தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக நினைத்தாள் மஞ்சு. மருத்துவமனையின் வாசலில் காரிலிருந்து இறங்கிய மகி பயந்து போனான். வினாடிகள் ஒவ்வொன்றும் மகியை பயமுறுத்தியது. அதையும் தாண்டி அவன் நினைவில் இருவரும் கனவு பற்றி பேசியது நினைவுக்கு வந்தது. கனவு பலித்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டான் மகி. உள்ளே வந்து மஞ்சுவை பற்றி விசாரித்த மகி கனத்த இதயத்துடன் நடந்தான். மஞ்சுவின் அறைக்குள் நுழைந்தவன் படுக்கையில் கண்மூடி கிடந்த மஞ்சுவை பார்த்தான். ஏதேதோ நினைவுகள் வந்து போனது. மஞ்சுவை பார்த்தவன் சப்தமின்றி அழத் தொடங்கினான். பிறந்த நாளன்று சிரித்த முகத்துடன் மஞ்சுவை பார்க்க நினைத்த மகி இப்படி ஒரு சீரியஸான நிலையில் பார்ப்போம் என்று சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. மெதுவாக மஞ்சுவை தொட அவள் கண் விழித்து மகியை பார்க்க கண்ணீர் வழிகின்றது. மஞ்சுவின் அருகில் அமர்ந்து வழிந்து கொண்டிருந்த அவள் கண்ணீரை துடைத்தான் மகி. ஆனாலும் கண்ணீர் வழிந்து கொண்டுதான் இருந்தது. கவலைப்படாத மஞ்சு, நான் இருக்கேன். மகியின் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து வந்த அந்த சைகை வார்த்தைகள் மஞ்சுவின் உயிருக்குள் ஊடுருவியது.